போயிருந்தாலும் வந்து வாங்க பண்ணிக்க வாங்க. பட்டு உங்க டீம் ரெடி பண்ணிக்கங்க. அதற்கு அடுத்தபடியாக சீட்டன் காலேஜ் திண்டுக்கல் சாத்த ஐயனார் பி. அதற்கு அடுத்தபடியாக மதுரை சிஎஸ் பழக்கடை அதை எதிர்கொள்ள புதிய தென்றல் பரளிப்புதூர். ஃபைவ் டு ஃபைவ் தான். எட்டு ப்ரீ குவார்டர் ஃபைனலுமே ஃபைவ் டு ஃபைவ் தான். சார் லைன் நம்பர் ரெண்டுக்குங்க சார். ரெண்டு பக்கம் லைன் நம்பர் சார் போடுங்க சார். அதற்கு அடுத்தபடியாக பட்டூர் பிஎஸ் மகாராஜா வத்திப்பட்டி. முழிச்சிருங்க, பயிற்சி எடுங்க. முதல் வெற்றி புள்ளி MM Sports Mettupatti அணியினருக்கு. தம்பி எழுபத்தா சைனா கல்ற தம்பி.
ஏ தூக்கம் மூடிட்டு வந்துடுவேன்.
வேற ஸ்ப்ரே இல்லப்பா, அவன் எடுத்ததுதான்.
என்ன
முடிஞ்சு முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஸ்ப்ரே போதில் முடிஞ்சு
கேட்குறேன்? பயமா பயமா?
முடிஞ்சு அவ்வளோதான். கடை இல்லை, டீ கடையே இல்லையா, மெடிக்கல் கடை எங்கே இங்கே இருக்க போகுது? மரத்துக்கு போகிற மாதிரி இருந்தால் உங்களை டீ வாங்கிட்டு வந்துருக்க மாட்டாங்களே.
பரவாயில்ல, எழுபத்தாறு எழுபத்தாறு எழுபத்தாறுரூவா.
ம் இருபது வந்தால் அதுதான் தன்னைத்தானே ஆடுறது. ஆனால் அம்மையானது.
சார் பட்டூர் வத்திப்பட்டி உங்கள் டீமை ரெடி பண்ணிக்கோங்க சார். இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள் இரண்டு இரண்டு. இரண்டு வெற்றி புள்ளிகள் மேட்டுப்பட்டி அணிக்கு. மேட்டுப்பட்டி நான்கு, சவுத்தர்ன் SPORTS அகாடமி இரண்டு. Sir touch allowed full cross ஆகல.
Sir Pattur Vathipatti team ready பண்ணிங்க சார், லேட் பண்ண வேண்டாம். தயவு செய்து அறிவிக்கிற டீம் உள்ளே வந்துட்டே இருங்க. அறிவிப்பில் எந்த மாற்றமும் கிடையாது. Time out Southern Sports.
Tea கடையும் இல்லையா? என்ன பண்ணுறது? ஆடப்புண்டா ஏன்டா?
பூமாலை அவர்களும் குமார் அவர்களும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். வத்திவட்டி பூமாலை அவர்களும் புதுக்கோட்டையை சேர்ந்த குமார் அவர்களும் மேடைக்கு வாங்க. உங்களை தாங்க வாங்க. மச்சானும் அண்ணனும் வாங்க, மேடைக்கு வாங்க. வேலை இருக்கு உங்களுக்கு, நிறைய வேலை இருக்கு, வாங்க.
இரு அணியிலும் சம வெற்றி புள்ளிகள் ஐந்து ஐந்து. மேட்டுப்பட்டி ஐந்து, சவுத்தர்ன் SPORTS அகாடமி ஐந்து. முதல் பகுதி நேர ஆட்ட முடிவில் MM SPORTS Mettupatti ஆறு வெற்றி புள்ளிகள், சவுத்தர்ன் SPORTS அகாடமி ஐந்து வெற்றி புள்ளிகள். இதற்கு அடுத்தபடியாக ஆடவிருக்கும் அணிகள் பட்டூர், அதை எதிர்கொள்ளும் வத்திப்பட்டி. அதற்கு அடுத்தபடியாக ஜிடிஎன் காலேஜ் திண்டுக்கல், அதை எதிர்கொள்ளும் சாத்த ஐயனார் பி அணியினர். சார் டீமை ரெடி பண்ணிக்கங்க, அடுத்தடுத்த டீமை ரெடி பண்ணிக்கங்க.
பூமாலா மச்சான் அவர்களும் குமார் அண்ணன் வாங்கினே, மேடைக்கு வாங்கினே. நிறைய வேலை இருக்குண்ணே, வாங்கினே. நீங்கள் வாட்டில் போயிட்டீங்கன்னா இந்த டீ வரல, மற்ற வேலைகள் நிறையா இருக்குண்ணே, வாங்கினே, மேடைக்கு வாங்கினே. மச்சான் வாங்க, அடுத்தடுத்து வேலை இருக்கு. நீங்கள் வாட்டில் இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
கடைசி ஐந்து நிமிடம், லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ். சார் கடைசி ஐந்து நிமிடம் சொல்லிட்டாங்க. அஞ்சு ரெண்டு அஞ்சு தான் டைம் இருக்கும், தயவு செய்து வாங்க. வாங்க, லைவ்ல சேர் சும்மா இருக்கா, உட்காருங்க வாங்க.
கடைசி நான்கு நிமிடம். லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ் சொல்லிட்டாங்க, உள்ள வந்துருங்க sir. Do or die MM sports Mettupatti ஏழு, சவுத்தர்ன் SPORTS அகாடமி ஐந்து. Bonus plus two points Southern Sports. எட்டு வெற்றி புள்ளி சவுத்தர்ன் SPORTS அகாடமி, மேட்டுப்பட்டி ஏழு. கரெக்டாங்க சார், எட்டு ஏழுங்க சார். கடைசி மூன்று நிமிடங்கள், last three minutes sir. Pattur Pattur Vathipatti வாங்க. கடைசி மூன்று நிமிடம் சொல்றாங்க, அப்படியே ஸ்லோ ஜாகிங்ல உள்ள வந்துருங்க, வந்துடலாம். இரு அணியிலும் சம வெற்றி புள்ளிகள் எட்டு எட்டு. பையன் நம்பர் அப்படியே சென்டர்ல போயிருங்க. ஒன்பது சவுத்தர்ன் SPORTS அகாடமி, எட்டு மேட்டுப்பட்டி. கடைசி இரண்டு நிமிடங்கள், லாஸ்ட் டூ மினிட்ஸ்.
Southern SPORTS Academy பத்து வெற்றி புள்ளிகள், MM SPORTS எட்டு வெற்றி புள்ளிகள். பட்டூர் வத்திப்பட்டி ஃபாஸ்டா வாங்க சார், உள்ள லேட் பண்ணிட வேண்டாம். அதற்கு அடுத்தபடியாக சீட்டின் காலேஜ் திண்டுக்கல், அதில் சாத்தை ஐயனார் பி அணியினர். கடைசி ஒரு நிமிடம், போட்டியின் கடைசி ஒரு நிமிடம். பத்து எட்டு, இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் சவுத்தர்ன் SPORTS அகாடமி. பதினொன்று எட்டு, மூன்று புள்ளிகள் முன்னிலையில் சவுத்தர்ன் SPORTS. பட்டூர் வத்திப்பட்டி உள்ளவங்க சார் இருக்கீங்களா? சூப்பர். வத்திப்பட்டி அப்படியே கண்ணில் பார்க்குற மாதிரி வந்துருங்க. பட்டூர் சொன்ன உடனே வந்து நிற்கிறாங்க. சார் பட்டூர் வந்துட்டாங்க. அந்த டீம் வெளியே போறதுக்குள்ளேயே அவங்க முன்னாடி உள்ள வந்துட்டாங்க. சிறப்பான ஒரு